எங்கடா போற? அதே ஊருதான், திருநூத்தி 10.
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர வேதனை தெரியுமா? ஏ நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், வையையாத்து தண்ணி வரும். வானத்தில நிலவு வரும், வையையாத்து தண்ணி வரும். வாழ உழவ சேர்ந்து வரும், நான் வள விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன? நிலவா நான் வருவேன் முண்டமா படுத்திருடி நட்சத்திர.
ஏய், நிலவா நீ வருவ, பிள்ளை எப்படி படுத்துக்க சொல்ற?
மூடிட்டு படுத்துரு நீ தம்பி.
மூடிட்டு நீயா?
போக தம்பி, பெரிய உன்னி கிருஷ்ணன் கண்டுபிடிச்சு விட்டார்.
ஏனே ரொம்ப சங்கட்டமா இருக்காத.
சங்கட்டமா இருந்தா மிளகாத்தூளை தேய்ச்சி விடு.
சரி, எதுக்கு வந்திருக்கீங்க?
நான் கட்டி காத்த என் சோழ நாத்து இப்படி ஒடிஞ்சு போய் காஞ்சி கிடக்கிறான். இவங்க கட்டப்போ நடத்து வாசிக்கிற வேண்டாம். எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் பைக்கை தள்ளிட்டு போறியோ, எத்தனை பேர் சாவியை தொலைச்சிட்டு வண்டியை சுடுமாடை கூட்டி தூக்கிட்டு போறியோ ஆட்டோ, எத்தனை பேர் தூக்க வரிச்சல அடுத்த ஊருக்கு போயிட்டு திரும்பி வரைய ரோடு தெரியாமல் நான் என்ன செய்வேன் அத்தா. இந்த பொம்பளை ஆளு போங்கத்தா, போய் ரேஷங்கல்ல மண்ணெண்ணெய் ஊத்துற ஆளை வாங்கிட்டு வாங்க. இதுகளை வச்சு இந்த நாடகம் ஓட்டி நான் ஜலுப்புடேன். படுத்துட்டு பார்க்குறேன் என்னன்னே, உனக்கு நாங்கள் டிவி மாதிரியே தெரியுமே. ஆண்டவா ஆண்டவா உன்னை கிளச்சிக்கணும் ஆண்டவா. நேரத்தில் ஒருத்தனுக்கு போன் வருதுன்னா ஏதோ லைன் பண்ணுறேன், இவனுக்கு ஒன்றும் அமையாது. அந்த அதை சொட்ட மட்டும் தானடா, கடைசி வரைக்கும் பொம்பளை இல்லாமல் பெட்டு படம் தான்டா.
சொல்றாவா? அண்ணன்டா சர்ரா. இப்போ உங்களுக்கு நான் என்னைய பார்க்கும்போது எல்லாத்துக்கும் தெரியும், எதப்பா அவன் கறிக்கடையில் ஆடு உரிப்பான் போல. தப்பு தப்பு.
கொண்டு வரலண்ணே.
எங்கள் அப்பா பேரு நம்பிராஜ். விளையாட்டு போட்டிக்கு இப்படி தான் கைதட்டுவாங்க. எங்கள் அப்பா வேறு கைதட்டினா பாருங்க, நல்லா இருப்பாப்பா. நகைச்சுவை வர வர புத்தூர் விட்டுறாங்களா கொள்றாங்கன்னு தெரியலையே. நம்பிராஜன் இப்போ எவைட்டு கொடுக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா வேறு நங்கை மோகினி. சின்ன வயசுலேருந்து எங்களை ஊட்டி ஊட்டி வளர்த்தாங்க.
அண்ணே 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 எதுவும் பண்ணாதீங்க.
அன்பளிப்பு.
200 ரூபாய் வச்சு அன்பாளையத்தில் உள்ள 45 பேருக்கு சோறு போடவா? நன்றி. 300 ரூபா கொடுத்தாலும் நீ நல்லது தான். ஏசியில் உட்கார்ந்து வரேன். போங்க ப்ரோ, இன்னும் 200 ரூபா எடுத்துகிட்டு வாங்க. ஏ இவரை பிடிச்சி கட்டி போடுறா ரூம் பாய்.
பாக்கெட் ரொம்ப பெருசா இருக்க.
நாளைக்கு வேணா பூச்சி மருந்து பைய கட்டி விடு.
ஆ அண்ணே, அம்மா பேரு,
அம்மா வேறு நங்கை மோகினி.
அப்பா பேரு?
ஏழை என்னடா ஆதார் அட்டை வருகிறியா? இருடா. 7 பிள்ளையை பார்த்தாங்க எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும்.
சுய பிரசவமா இல்ல?
சுகப்பிரசவம் கிடையாது. 2 பிள்ளை வந்து குடல் பரண்டுருச்சு.
இதே வேலையா இருந்திருப்பாங்களோ?
வேலையை தான் ப்ரோ. ஆனால் எங்கள் அப்பா அந்த வெறி கொண்ட வேங்க எங்கள் ஆத்தாவை அதைத்தான் கேட்குறேன், என்ன பண்ணாருன்னு.
என்ன பண்ணாரு?
என்ன பண்ணார்? அதைத்தான் பண்ணார். எங்கள் அம்மாவை குனிய விடலை, நிமிர விடலை. எனி டைம் இதே ஒர்க்காகத்தான் இருந்திருக்கான்.
ஏ
பாவம் அண்ணே உங்க அம்மா.
வியாபாரம் பார்த்தானா பாவம் பண்ணுறானா மொட்டனாக்கு போல. எட்டாவது பிள்ளை ஒன்று வேணும்னு ஏற்ற விட்டு ராமசாமி சொன்ன உடனே எங்கள் அம்மா சாணி தெளிச்சுக்கிட்டு இருந்த பொம்பளையை போய் சாணியோடு அமைக்கிருக்கேன்.
நடந்தது என்ன?
அதை நடந்தது என்ன ரிப்போர்ட்டர். எங்கள் அம்மா சொன்னுச்சு, இனிமேல் கர்ப்பப்பையில் இடம் இல்லை, வேணும்னா நத்தம் ஜவுளி கடை கட்டப்பை இருக்குது, அதில் ஏதாவது இழுச்சுக்கிட்டு பண்ணி விட்டு போடா அப்படின்னு. அந்த கட்டப்பையை கூட எங்கள் அப்பா விடலை. 1 மணிக்கு இருட்டுக்குள்ளே போய் அதில் எதுவும் சேருமான்னு பார்த்துருக்கேன். அகலம் பெருசாக இருக்கிறதுனால விட்டு போயிட்டேன்.
என்ன சொன்னாலும் சிரிக்கிறாங்க.
என்ன சொன்னாலும் சிரிக்கிறா கிடையாது கலைமணி, என்ன சொல்கிற விதத்தில் இருக்குது.
உண்மை உண்மை.
நகைச்சுவை என்பது என்னன்னே தெரியாமல் சில பேர் பேசிக்கிட்டு இருப்பேன். நகைச்சுவை என்பது முடிவில் தான் சிரிப்பே வரும். இப்போ சொல்கிறேன் பாரு, மறந்துட்டேன். அதே மறந்துட்டேன் சிரிக்க வச்சேன் பாரு.
அதான் டைமிங்.
அதான் உங்கள் அண்ணன் உங்கள் மாமா. எதில் விட்டேன்?
வாயில விட்டிய
கொஞ்சம் இங்கிட்டு வாங்கப்போ, மாத்திரை போட்டு வாங்கப்போ.
வார்த்தை வார்த்தை மாமா.
பெத்த பிள்ளைய உங்களுக்கு தார வார்த்ததுக்கு எத்த தண்டி வார்த்தை வாயில் விட்டேன். நல்ல கொஸ்டின் தான், நினச்சி பார்த்தாலே தலை கூசுதடா.
என்னது?
ஏய் பேச்ச விடுங்கப்போ.
ஏலே நான் யோசிச்சுக்கிட்டு நொட்டு நொட்டு தடிக்கிட்டு இருக்கேன். 7 பேர்த்துக்கும் கிரகம் செல்லுன்னு எங்கள் அப்பா.
சரி.
அப்போ கவனமாக கேளு.
ஓஹோ, சொல்லுங்க மாமா.
சாதக நோட்டை எடுத்துகிட்டு போய் சோசியரை பார்க்க 370 கிலோமீட்ரு 502.
ம். ஓ,
அந்த சோசியரை பார்க்கறதுக்கு எங்கள் அப்பா போனார்.
350 கிலோமீட்டர்ஸ்.
ஓகே, செகண்ட் இந்த லெஃப்ட். என்ன வரல, கூகுள் மேப் மாதிரி கிளம்பிட்ட. சோசியர்கிட்ட போய் எங்கள் அப்பா சாதக நோட்டை போய் அள்ளி போட்டார். சோசியர் நோட்டை அங்கிட்டு அள்ளி போட்டு எங்கள் அப்பாவை 2 அறை விட்டேன்.
ஏன்?
எங்கள் அப்பா கொண்டு போனது காது ஊத்து மொய் நோட்டு.
பாவி.
திருப்பி எங்கள் அப்பா ஓட்டமாக ஓடியாந்து இருட்டாயிருச்சு.
ஆ,
வீட்டுக்குள்ள நுழைஞ்சால போட்டு அடிச்சு விட்டாங்க.
ஏன்
பக்கத்து வீட்டில் நுழைஞ்சிட்டேன்.
கொல்லாமே விட்டாங்க?
அந்த பையன் நல்லா சிரிக்கிறான், ஃபியூச்சரில் நல்லா வருவேன். இந்த டான்ஸ் எல்லாம் கட்டி பிடிச்சி உருண்டோம்ல, இதெல்லாம் போய் டீச்சர்கிட்ட போய் செய், படிப்பு புழு புழுன்னு வரும். என்னத்தை நீ படிச்சு என்னத்தை?
என்னத்த
மறுபடியும் எங்கள் அப்பா நோட்டை பூரா அள்ளிக்கிட்டு
எங்க சமையல் காட்ட போனாரா?
சோசியர்கிட்ட போயிட்டாருப்பா.
ஓஹோ.
சோசியர்கிட்ட போய் அம்புட்டு நோட்டை அப்படி தூக்கி எறிஞ்சார்.
ஆ,
சோசியர் அருவாட்டை அப்பாவை காலில் வெட்டிவிட்டேன்.
ஏன்
அவன் ஜாதக நோட்டு இருந்தே அப்பா எடுத்துகிட்டு போனார். அது கரண்ட் புள்ள அட்டை, கலைக்கு சாதகமே பார்க்க விட மாட்டேன்.
கடைசி வரைக்கும் பார்க்கல.
மறுபடியும் அப்பா ஒரு வழியாக சாதக நோட்டை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு போய் சோசியரை பார்க்கறதுக்கு முன்னாடி சோசியர் குளிக்க போயிட்டார். சோசியர் பொண்டாட்டி எங்கள் அப்பா உலக்கிட்ட வெதரில் அடிச்சு விட்டான்.
என்னத்துல அடிச்சாரு?
என்னன்னு கேளுங்க.
என்னன்னு
அடுத்து கொண்டு வந்தது ஜாதக நோட்டு கிடையாது, பூச்சி மருந்து சிட்டை.
வேற? ஆகா
உன்னை சொல்லவே விட மாட்டேன் கடைசி வரைக்கும். மாப்பிள்ளை,
மாமா.
உங்களுக்கு பொண்ணு கொடுத்த ஒரு மாமனா உங்கள்கிட்ட கேட்கக்கூடாது.